ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் ஆடி சாரி கலெக்ஷன் தான் பார்க்குறீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷனில் வந்திருக்குங்க. இன்றைக்கி வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிட்ட மாதிரி தான் கலெக்ஷனில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி பூனம் தான். உங்கள் மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் ஃபேன்சி பூனம் தான். ரொம்ப அழகாக இருக்குது. ஒர்க் வச்சு வந்திருக்கு. அந்த ஸ்டோன் ஒர்க் வச்சே இருக்குது ஃபுல்லாக. இப்போ பார்க்குறீங்க ப்ரௌன் கலர், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 804 ருபீஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏன் இந்த ரேட்னாக்கு 804 போட்டிருக்காங்கன்னா, இது வந்து கம்பெனி ஐட்டம். அந்த மகாலட்சுமி போட்டிருந்தாங்களே, அதனால் அந்த கம்பெனினால் வந்து 804 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. அண்டு வித்து ப்ளவுஸோடு வரும். உங்களுக்கு கம்மி ரேட்லேயும் நிறையா இருக்குது. இது வந்து க்ரீன் கலரில் பார்க்கணும். இது 444, 444. அதிலே வந்து பார்த்தீங்கன்னாக்க ஃபேன்சி பூனத்துலேயும் இதுவும் மகாலட்சுமி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா பாப்கார்ன் மாடல். கொஞ்சம் மெட்டீரியலே கொஞ்சம் இது இருக்கும். அவங்க சொல்லுவாங்க இது இந்த மாடல் இருக்கான்னு சொல்லிட்டு. இது டபுள் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது டார்க் ப்ளூ. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 433. நெக்ஸ்ட் கீழே இருக்குது பாருங்கள், ரெட்டு கலரு, எல்லோ கலரு, கத்திரிப்பு கலரு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 486 தான். இப்போ நீங்கள் பார்க்குற டார்க் கலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 433 ரூபா. அந்த குட்டி குட்டி பூவாக போட்டு பார்த்தீங்களா, அது வந்து ப்ளவுஸு. சாரி ஃபுல்லாக இப்படி ஜிக் ஜாக் மாதிரி தான் வரும். அந்த முதல்ல கட்டினாங்களா ஸ்டார்டிங்கில் குட்டி குட்டியாக போட்டு அதான் ப்ளவுஸு. அந்த அந்த குட்டி குட்டியாக போட்டுல அது ப்ளவுஸ். உள்ளே வந்து உங்களுக்கு நீ கட் பண்ணுறதுனா கட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி இந்த கலர் மேக்ஸிமம் இருக்கும், இருந்தால் அந்த ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம். அது ரன்னிங்கில் ப்ளவுஸ் இருக்கான்னு ஓப்பன் பண்ணி காட்டாங்க. அதுலேயும் கலர்ஸ் நிறையா இருக்குது. எப்பயும் சொல்லதான், தீபாவளி நாள், திருவிழா நாள், ரம்ஜான் நாள், கிறிஸ்மஸ் நாள் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்பு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமதுன்னு சொல்லலாம். நம்ம அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேட் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. இப்போ ஆடியில் அள்ளிட்டு வர மாதிரி ஆஃபர் தான் உங்களுக்கு AK அகமதில் போட்டிருக்காங்க. இது வந்து இலை மாடல். இந்த இலை மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மேலே தொங்க விட்டுருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. இந்த மாடல் தான் கீழே இருக்குது. எல்லாம் இந்த ரெட்டு கலர் இருக்குல்ல, இது எல்லாமே அதான் 486 ரூபா தான். கலர்ஸ் நிறையா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக அந்த ஸ்டோன் ஒர்க் தான் ஃபுல்லாகவே. நிறைய கீழே அடுக்கி வச்சுருக்காங்க, மேலேயும் தொங்க விட்டுருக்காங்க. அதில் என்னென்ன கலர் காம்பினேஷன் வேணுமோ உங்களுக்கு அந்த கலரில் பூராமே இருக்கும். மல்டி கலர் காம்பினேஷன், நல்லா பெரிய பெரிய இலை இந்த இருக்குது பார்த்தீங்களா. அந்த ஒரு க்ரீன் இல்லாமல் இதில் அந்த சாரி தான். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு நிறைய ஸ்டாக் இருக்குது, போய் வாங்கிட்டு வாங்க. இப்போ வர சாட்டர்டே சண்டேல வாங்கிட்டு வாங்க. அவ்வளோ அழகான கலர்ஸ் இருக்குது, சூப்பராக இருக்குது. மல்டி கலரில் இருக்குங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கே, சூப்பராக இருந்துச்சு. அதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, கீழே அடுக்கி வச்சுருக்கேன், காட்டுறேன் இருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி லீவ்ஸ். இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன லீவ்ஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 568 ரூபா. இது இப்போ தான் வந்துருக்குங்க காட்டினாங்க. இந்த 568 ரூபா தான்.
நம்ம வந்து எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா ஆடியில் ஆஃபர் நம்ம ஏகே அகமதில் எங்கேயாச்சும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே ஏகே அகமதில் மட்டும்தான் ஆடி ஆஃபர் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு போட்டிருக்க ரேட்டு ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. ஒரு ரேட்டு வந்து குறைவாக இருக்கிற ரேட்டு தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியும் பார்த்தீங்கன்னா அந்த வித் ப்ளவுஸோடு இருக்கும். மல்டி கலர் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த கீழே அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது ஃபுல்லாமே அந்த பெரிய அரச மரம் எனக்கு போட்டிருந்தாங்களே அந்த டிசைன் மாடல் தான் கீழே இருக்கிறதெல்லாம். கலர் கலர் இருக்குது. கீழே கீழே நெட்டுக்கு அடிக்கிருக்கும் அந்த மாடல் ப்ளூ தீப்டி கலர் கீழே இந்த பிளெயின் பிளெயினாக தெரியுதுல்ல, அந்த பக்கத்தில் வர க்ரீன் ப்ளூ தெரியல, அந்த மல்டி கலர் இருக்கிறது எல்லாமே மல்டி கலர் தெரியுற சாரி எல்லாமே அந்த 486 சொன்னேன்ல அந்த சாரி தான். இந்த குட்டி லீவ்ஸ் போட்டு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 568 ரூபாய்க்கு வருது. இந்த டார்க் ப்ளூலேயும் கலர்ஸ் இருக்குது. இது வந்து full stone work 726 fancy Poonam. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் இருக்குது. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய தேங்க்ஸ்க்கு. நீங்கள் யாருனாலும் லைக் கொடுத்தீங்கன்னாக்கு லைக் கொடுத்தோன்னேவும் ஹைப்புன்னு எழுதி வரும். அதை நீங்கள் டச் பண்ணிங்கன்னாதே அந்த லைக் வந்து எங்களுக்கு வந்து சேரும். லைக் கொடுத்துட்டு ஹைப்புன்னு லைக் கொடுத்தோன்னே ஹைப்புன்னு வரும். அது ஒரு நம்பர் போட்டு வரும். அதை நீங்கள் டச் பண்ணால் லைக் வந்து எங்களுக்கு கவுண்டிங்கில் ஆகும். இல்லாட்டி லைக் வந்து எங்களுக்கு கவுண்டிங்கில் வராதுங்க. அதனால் லைக் கொடுக்குறப்ப பார்த்து கொடுங்க லைக்கு. இது கொடி கொடியாக இருக்குது. இது ஃபுல்லாக பல்லு. அந்த நம்ம ஆல்ரெடி நிறைய ஒர்க் சாரி போட்டிருப்போம், கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சொல்லிட்டு அந்த ரேஞ்சுக்கு இந்த சாரி இருக்குது. நல்ல பெரிய பல்லு வச்சுருக்கு. அண்டு பார்த்தீங்கன்னா பார்டர் நல்ல லென்த்தாக இருக்குது. அண்டு பார்த்தீங்கன்னா ப்ளவுஸும் அதிலே வந்துருச்சு. இது போல் அந்த பெரிய இலை இருந்துச்சுல அந்த மாடல் சாரி தான் இதெல்லாம் இங்கே இருக்குது. ரொம்ப அழகான கலெக்ஷன்லாம் இருக்குது. லேங்கா இருக்குது, ஆஃப் சாடி இருக்குது. நிறைய கலெக்ஷன்லாம் இதே இந்த செக்ஷன்லேயே பக்கத்துலேயே இருக்குங்க. நீங்கள் போனீங்கன்னா வாங்கிட்டு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்குது. இன்றைக்கி கலெக்ஷன்லாம் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்லாம் வந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோக்கு நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கலாம். மறக்காமல் ஒரே ஒரு தடவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்குதான் ஏகே அகமது சாப்புங்க. Bye guys.